அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இன்னைக்குள்ள பாடத்தை அல்லாஹ் தாலா தெளிவாக நட நடத்தக்கூடிய பாக்கியத்தை எனக்கும், தெளிவாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. இந்த கல்வியை பயனுள்ள கல்வியாக ஆக்கி அருள் புரிவானாக. இப்போ இந்த ஃபஸ்ட்டு பாடத்துடைய கிராமர் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிக்கணும், சரிங்களா? கிராமரை வந்து புரியலைண்டா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வீடியோவை வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். ம் இப்போ வந்து ஹாதா பைத்துன் கிதாபில் கொடுத்துருக்கா. இப்போ ஹாதா ஹாதா என்பது நம்ம என்ன அர்த்தம் கொடுப்போம்? இதுன்னு கொடுப்போம். பைத்துன் என்பது வீடுன்னு கொடுப்போம். அப்போ இது வீடு அப்படின்னு இருக்குது. இது வந்து ஒரு சென்டென்ஸ், சரிங்களா? ஜும்லா, அரபியில் சொன்னால் ஜும்லா. இதில் என்ன கிராமர் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரபி வாசகத்தில் நாம் எந்த வார்த்தையை கொண்டு நாம் ஆரம்பிக்கிறோமோ அது முபுததா. எப்படி அரபி வாசகத்தில் நாம் எந்த வார்த்தையை கொண்டு ஆரம்பம் செய்கிறோமோ அது முபுததாவாகும். அப் என்ன முபுததாவை பற்றிய செய்தி வந்து எதில் இருக்கோ இருக்குமோ அதுதான் என்னது ஹபர். இப்போ பாருங்க, ஹாதா பைத்துன் இருக்கு. இப்போ இது வீடுன்னு சொல்கிறோம். எந்த வார்த்தையை கொண்டு நம்ம ஆரம்பம் செஞ்சுருக்கோம்? ஹாதாவை கொண்டு தான் நம்ம ஆரம்பம் செஞ்சுருக்கோம். அப்போ ஹாதா என்பது என்னது? முபுததா, சரிங்களா? ஹாதா என்பது என்னது? முபுததா. அப்போ இது இதுன்னா என்னது? இதன் செய்தி என்ன அப்படின்னு கேட்டால் பைத்துன் அப்படிங்கிறது தான் செய்தி. அப்போ முபுததா பற்றிய செய்தி எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால் பைத்துனில் இருக்குது, சரிங்களா? அப்போ பைத்துன் என்பது ஹபர். பைத்துன் என்பது என்னது? ஹபர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே மாதிரி நீங்கள் என்ன விளங்கணும், அடுத்தடுத்த பாடங்கள் பாடங்களில் என்ன செஞ்சுக்கணும், இதே மாதிரி தான் விளங்கிக்கிடணும். இப்போ ஹாதா மஸ்ஜிதுன்னு எடுத்துக்கோங்க. ஹாதா என்பது முபுததா, மஸ்ஜிதுன் என்பது ஹபர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஹாதா என்பது முபுததா, பாபுன் என்பது ஹபர். இப்போ பின்னாடி அடுத்த பேஜில் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்க, மா ஹாதா இது என்னன்னு இருக்கு. இந்த இந்த சென்டென்ஸில் வந்து இது என்னன்னு இருக்கு. அப்போ இதில் எது முபுததா? மாவா முபுததா? கிடையாது. அரப் நான் என்ன சொன்ன ஆரம்பத்தில்? அரபி வாசகத்தில் நாம் எந்த வார்த்தையை கொண்டு ஆரம்பம் செய்கிறோமோ அதுதான் முபுததா. அப்போ ஹாதா தான் முபுததா, மா என்பது ஹபர். அப்படி விளங்கிக்கிடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பார்ப்போம். மா ஹாதா இது என்ன? ஹாதா பைத்துன் இது வீடு. இது முபுததா, இது ஹபர். இதில் இது முபுததா, இது ஹபர், சரிங்களா?
அ ஹாதா பைத்துன், இது வீடா? நாம் ஆம், ஹாதா பைத்துன் இது வீடு. மா ஹாதா இது என்ன? ஹாதா கமீசுன் இது சட்டை. அ ஹாதா சரீருன் இது கட்டிலா? லா இல்லை. ஹாதா குருசியுன் இது நாற்காலி. அ ஹாதா மிஃப்தாஹுன் இது சாவியா? லா இல்லை. ஹாதா கலமுன் இது பேனா. மா ஹாதா இது என்ன? ஹாதா நஜ்முன் இது நட்சத்திரம். இதில் இன்னொன்று நீங்கள் விளங்கிக்கூடக்கூடியது இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிக்கணும். இதில் வந்து நம்ம என் இதில் வந்து முதல்ல ஹாதா பைத்துன்ல ஹாதா முபுததானும் பைத்துன் ஹபரும் நம்ம போட்டோம். இதில் எப்படி இருக்குது? ஹாதா ஹாதாக்கு நம்ம முபுததான் கொடுத்தோம். அதில் ஆரம்ப வார்த்தை முபுததான் கொடுத்தோம். இதில் நாம் ஆரம்பிக்கிற வார்த்தையை முபுததான் கொடுத்தோம். அப்போ இப்போ வந்து ஆரம்ப வார்த்தைங்கிறது தான் முபுததாவாக இருக்கணும். நம்ம ஆரம்பிக்கிற வார்த்தையை நம்ம முபுததான் கொடுத்தோம்ல. ஏன்னா சொன்னதே அதுதான் நான் சொன்னேன். அரபி வாசகத்தில் நாம் எந்த வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கிறோமோ அதுதான் முபுததா. அப்போ முபுததாவுடைய ரூல்ஸ் என்னன்னு கேட்டால் ஆரம்பத்தில் தான் இருக்கணும். ஆனால் பிந்தி வந்திருக்குல, அப்போ பிந்தி வந்ததுனால நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா முபுததா மு அஹர், முபுததா மு அஹர் அப்படி சொல்லுவோம். இப்போ ஹபர் என்பது பிந்தி தான் இருக்கணும். ஹபர் முன்னாடி வந்திருக்குல, அப்போ நம்ம இதுக்கு என்ன சொல்லுவோம்? ஹபர் முக்கத்தம்னு சொல்லுவோம். இருங்க, நான் நோட்டில் எழுதுனதை உங்களுக்கு நான் காட்டுறேன், உங்களுக்கு பிடிபடும் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், உங்களுக்கு தெரிய வரும். முபுததா அதாவது ஆரம்ப வார்த்தையாக இருக்க வேண்டும். அது பிந்தி வந்தால் முபுததா முஅஹர், ஹபர் தான் பிந்தி வரணும். அது முந்தி வந்துச்சுன்னா ஹபர் முக்கத்தம். சரிங்களா? இன்னொன்று அதில் என்ன பார்த்தோம்? மா என்னன்னு நம்ம பார்த்தோமா? மாஹாதா இது என்னன்னு பார்த்தோமா? கேள்விக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை இஸ்திஃப்ஹாமுன்னு சொல்லுவோமா. சரிங்களா? பதிலுக்காக பதிலுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை நம்ம என்ன சொல்லுவோமா? ஜவாபுன்னு சொல்லி சொல்லுவோமா. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும். இப்போ மா ஹாதா இது என்னன்னு கேட்டிருக்கு. சரிங்களா? இந்த மா என்பது என்னன்னு இப்போ வந்து என்ன, எவ்வாறு, ஏன், எப்படி, எதற்கு, எதற்காக இப்படிலாம் வந்துச்சுன்னா அது கேள்விக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். என்ன what, Y, when இப்படிலாம் நம்ம பயன்படுத்துகிறோம்ல. இது how, how many அப்படிலாம் பயன்படுத்துகிறோம்ல. இப்படி இங்கிலீஷில் பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அரபிக்கில் சில வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். அதில் இப்போ நீங்கள் படித்தது மா படிச்சிருக்கீங்க, அப்புறம் இந்த ஆங்கிறத படிச்சிருக்கீங்க. இப்படி கேள்விக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை நம்ம என்ன சொல்லுவோம்? இஸ்திஃப்ஹாமுன்னு சொல்லுவோம். சரிங்களா? நோட்டில் எழுதுனதை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க.
இஸ்திஃப்ஹாம்னு போடணும், முபததா ஹபர் முக்கத்தம்னு போடணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ பதிலுக்காக நம்ம என்னெல்லாம் பயன்படுத்தணும்? இப்போ ஒருத்தவங்க கேள்வி கேட்டால் நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவோம், இல்லை இல்லைன்னு சொல்லுவோம். ஆம் என்று சொன்னாலும் ஜவாப் தான். ஹாதா சரீர் இது கட்டிலா, இல்லை இது நாற்காலி, இப்படி சொன்னாலும் இது பதில் தான். என்ன அதை நம்ம என்னன்னு போடுவோம்? அதுவும் ஜவாபுன்னு தான் போடுவோம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.